ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaran Sukumaran பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். The Advaita philosophy of Sri Adi Shankara என்கின்ற ஆங்கில நூலிலிருந்து அதன் tamil விரிவுரையை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். போன பதிவில் நம்ம கடந்த ஒரு நாலு பதிவுகளில் விதியினுடைய போராட்டம், கர்மவினை பயன்கள், அது எப்படி தாண்டது, அது என்ன மாதிரியான விளைவுகள் நமக்கு உண்டாக்க வல்லது அப்படின்னு சொல்லக்கூடிய பல முக்கியமான தகவல்களை பார்த்தோம். சரிங்களா? இன்றைய பதிவில் kevala kumbhakam அப்படின்ற ஒரு சாதனையை பற்றி பல அற்புதமான தகவல்களை அமர்கவி நமக்கு விளக்க போகிறார். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயத்தினுடைய தலைப்பே kevala kumbhakam என்பதாகும். இது வந்து அத்வைத பிலாசபி என்கின்ற ஆங்கில நூலில் எண்பத்தி ஏழாவது பக்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் இன்றைக்கி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். Kumbhakam is the retention of breath in the nostrils. அதாவது கும்பகம் அப்படின்னு சொன்னால் அது என்னப்பான்னு கேட்டிங்கன்னா, அந்த உள்தங்கும் மூச்சுப்பா, உள்தங்கும் மூச்சினுடைய கால அளவு. இப்போ மனிதன் வந்து உள்மூச்சு எடுத்த வேகத்தில் மூச்சை தள்ளிடுறான் இல்லைங்களா? உள்மூச்சு வெளிமூச்சு. ஆனால் அந்த உள்தங்கும் மூச்சு என்பது அதனுடைய கால அளவு என்பது மில்லி செகண்ட்ஸில் நடக்குது. இது நமக்கு தெரியாது. என்னங்க, மூச்சை எடுக்கிறோம், மூச்சை விடுறோம், சரிங்களா? அவ்வளோதான் நமக்கு தெரியுது. அதாவது பூரகம் ரேச்சகம், இந்த ரெண்டு ஆக்ஷன் தான் நமக்கு தெரியும். பூரகத்தில் உள்ளே எடுக்கிறோம், ரேச்சகத்தில் வெளில தள்ளுறோம். ஆனால் அந்த கும்பகம் என்பது எங்கே நடக்குதுன்னா, அதான் இப்போ மில்லி செகண்ட்ஸில் நடக்குது. செகண்ட்ஸ் கூட கிடையாது, சில வினாடிகள் கூட கிடையாது. அது வந்து அதில் மில்லி செகண்ட்ஸ். மில்லி செகண்ட்ஸ்னால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு சிறிய கால அவகாசம். ஆக மொத்தம் அது அவகாசம் அவகாசம்தான். அந்த அவகாசத்தில் தங்குது. இப்போ இப்படி சொன்னால் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. இதெல்லாம் தோராயமாக தான் நான் சொல்கிறேன், புரியுங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிறந்த குழந்தை இருக்குது சார். அந்த குழந்தைக்கு வேணால் ஒரு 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 செகண்ட் தங்கிட்டு போகும், புரியுங்களா? ஏன்னா அதுக்கு புலன்களுடைய ஆக்டிவேஷன் கிடையாது, பேச்சு கிடையாது, இல்லைங்களா? வேறு உடம்போட ஆக்டிவேஷன்லாம் கிடையாது. அதனால் அதனுடைய மூச்சு சுவாசம் மட்டும் நிதானமாக இருக்கும். ஒரு சில வினாடிகள் அந்த குழந்தைக்கு தங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே மனிதன் வயதாக வயதாக அந்த உள்தங்கும் மூச்சினுடைய கால அளவானது படிப்படியாக குறைந்து கொண்டே வரும்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு இருபது வயசு பையன்னா தோராயமாக சொல்கிறேன், இது துல்லியமாக என்னால் சொல்ல முடியாது, தோராயமாக சொல்கிறேன். ஒரு அறுபது மில்லி செகண்டு, மில்லி அறுபது செகண்டு கிடையாது, அறுபது மில்லி செகண்டு தங்கும். வயது ஆக ஆக அது நாற்பது மில்லி செகண்ட் ஆகும். வயோதிகம்னு வரும்பொழுது அது வந்து அஞ்சு மில்லி செகண்டு இல்லை அதுக்கும் குறைவாக குறையும். இதனால என்னன்னா இந்த உடல் வந்து தாங்கக்கூடிய சக்தியை நம்ம இழந்துருவோம். புரியுதுங்களா? நீங்கள்லாம் சில பேர் சொல்ல சொல்றதை கேள்விப்பட்டிருப்பீங்க, உடம்பு நடந்தால் அப்படியே தள்ளுற மாதிரி. வயசானவங்க நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, உடம்பு அப்படியே தள்ளுது சார் அப்படின்னா. அதுக்கெல்லாம் காரணமே அந்த உள்தங்கும் மூச்சு சரியாக வந்து உள்ள நிகழ்வதில்லை. அதனுடைய கால அவகாசம் என்பது குறைஞ்சினே வருது. அந்த கால அவகாசம் என்பது குறைந்து கொண்டே வரும்பொழுது அப்போ நம்மளால் இந்த உடலை வந்து நம்ம விருப்பம் போல நகர்த்த முடியாது, வேகமாக நடக்க முடியாது. யாரையாவது கை பிடிச்சின்னு தான் நடக்கணும், இல்லை கைத்தடி வச்சு நடக்கணும், மெல்லமாக நடக்கணும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மூச்சு உள்ளே தங்கிறது இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுங்க, உள் தங்கும் மூச்சு உடலில் தங்கிறது இல்லை. எடுத்த வேகத்தில் அது புஷ்குன்னு வெளில ஓடி போயிடுது. தங்குது ஏதோ ரெண்டு செகண்டு, ரெண்டு மில்லி செகண்டு, இல்லை ஒரு அஞ்சு செகண்டு, அது அவன் வயதுக்கு ஏற்ற மாதிரி வித்தியாசப்படும். பத்து பத்து மில்லி செகண்டு அது மாதிரி உனக்கு எந்த அளவுக்கு உள்ள இந்த உள்தங்கும் மூச்சு தங்குதோ அந்த அளவுக்கு நீ ஆக்டிவாக இருப்ப. சில பேர் நீங்கள் பார்த்துருக்கலாம், எழுபது எண்பது வயசுல கூட ஆக்டிவாக இருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல பழக்க வழக்கங்கள். அவங்களாம் தெய்வ சிந்தனையில் இருப்பாங்க. அதே மாதிரி அந்த விரதம் இருக்கிறது, அது மாதிரி எத்தனையோ சில உபாசனைகள்லாம் பண்ணுறதுனால அவங்க மனம் வந்து எப்போவுமே ஒரு அமைதியான நிலையில் இருக்கிறதுனால தொண்ணூறு வயசு தொண்ணூத்தஞ்சு வயசு ஆள் கூட திடகாத்திரமாக இருப்பான். அதுக்கு முக்கிய காரணமே அந்த உள்தங்கும் மூச்சு. யோகாலாம் பண்ணுறது கிடையாது சார், யோகத்தை பற்றியே தெரியாது. இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் எப்படி திடகாத்திரமாக இருக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் அந்த உள்தங்குமுடைய உள்தங்கும் மூச்சினுடைய கால அவகாசம் என்பது அதிகமாக இருக்கிறது. இதே ஒருத்தர் அறுபது வயசுலேயே உள்தங்கும் மூச்சு அவருக்கு சரியான முறையில் உள்ள தங்கவில்லை என்றால் அவரால் இந்த உடலை நகர்த்துறதுக்கே கஷ்டப்படுவார். புரியுதுங்களா? மாடி ஏற முடியாது, இறங்க முடியாது, இஷ்டம் போல் நடக்க முடியாது. இந்த உடலே ஒரு சுமையாக போயிடும் அவருக்கு. புரியுதுங்களா? அது எங்கே போனாலும் சுகமாக உட்காந்து போதான் அந்த உடல் விரும்பும். அந்த வலுக்கட்டாயமாக அதை நகர்த்துறதோ இதெல்லாம் நடக்காத காரியமாக போயிடும். ஆகையினால மனிதனுடைய சுவாச ஓட்டம் அப்படின்னு இருக்கு இல்லையா, மூன்று இருக்கு. பூரகம், ரேச்சகம், கும்பகம், சரிங்களா? உள் உள்மூச்சு, வெளிமூச்சு, உள்தங்கும் மூச்சு. இதில் ரொம்ப முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா அதுதான்ப்பா உள்தங்கும் மூச்சு. அந்த உள்தங்கும் மூச்சு எல்லாருக்கும் தங்குது. அப்படியே அது தங்கலைன்னா நம்ம உயிர் வாழ முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மில்லி செகண்ட்ஸில் நடக்குது, not even one second, புரியுதுங்களா? குழந்தைக்குனா இருக்கும், பிறந்த குழந்தைக்குனா ஒரு ஒரு அஞ்சு செகண்டு ரெண்டு செகண்ட் நின்றுட்டு அப்படி போகும், புரியுங்களா? ஏன்னா அதுக்கு மற்ற ஆக்டிவிட்டி கிடையாது. அதனால அது மாதிரி அது இயற்கையோட டிசைன் பேட்டர்ன்றது இப்படி தான். நீ எல்லா மனிதர்களும் இதில் தான் அடக்கி ஆட்சி. அதான் சொல்கிறது, நீ விதிப்பா, அதெல்லாம் நீ ஒன்றும் பண்ண முடியாதுப்பா. நீ விதி இல்லைன்னு சொல்கிற இல்லையா, அதெல்லாம் கிடையாது சார், இது கிடையாது சார், ஏன் நீ ஆக்கம் பார்க்கலாம், அதெல்லாம் அதெல்லாம் நடக்கவே நடக்காது, புரியுதுங்களா? விதி இல்லாதவனுக்கு சொல்லுங்க, மூச்சிலே நீ தண்டிக்கப்படுற, அவ்வளோதான். நமக்கு தண்டனை எப்படி வருதுன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் மூச்சின் வழியாக வருதுப்பா. மூச்சின் வழியாக தான் உன்னை தண்டிக்க முடியும், வேறு எது வழியாகவும் உன்னை தண்டிக்க முடியாது. நீ செய்த கடந்த கால குற்றங்களுக்கு மனிதனை இறைவன் மூச்சின் வழியாக தான் தண்டிப்பான், புரியுதுங்களா? வேற எது வழியாகவும் உன்னை கட்டுப்படுத்த முடியாது, மனிதனை கட்டுப்படுத்த முடியாது. அந்த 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 பேட்டர்ன் மட்டும் இல்லை வச்சுக்கோங்களேன், எந்த மனிதனும் யாரையும் கட்டுப்படுத்த முடியாது. இல்லாத ஆட்டம்லாம் ஆடுவான், புரியுதுங்களா? இயற்கை எப்படி ஒரு அற்புதம், எதுவுமே அவனுக்கு தெரியாது சார். ஆனாலும் இந்த மாற்றம் உடம்புல நடந்துன்னு தான் இருக்கும். அவன் நினச்சிப்பான் வயதில் சார் எனக்கு நோய் வந்துச்சு, அது எதையோ ஒன்று நினச்சின்னு உட்காந்துன்னு இருப்பான். ஆனால் உண்மையான விஷயம் என்னன்னா, உன்னுடைய எல்லா வாழ்க்கையோட மர்மமும் உன் மூச்சை சுற்றி பின்னி பிணைந்துள்ளது. அந்த வெளிமூச்சு வழியாக தானே உன் பிராணனும் வெளியில போகுது. அதை யோசிக்கணும் இல்லையா? நீ ஒரு ஒரு வெளிமூச்சில் கார்பனை தள்ளுற, கரிமீல வாயுவை உடம்புல தள்ளி தான் ஆகணும். அதுவும் தலையெழுத்து, அது உடலில் சேரக்கூடாது. கூடவே நீ பிராணனையும் தள்ளிடுவ, அது உனக்கு தெரியவே தெரியாது, புரியுங்களா? கார்பன் தெரியும், வெளிமூச்சு புஸ்குன்னு வருதுல்ல, அப்போ கார்பன் நல்லா தெரியும், அது சூடாக தானே வரும். யாருக்கும் ஐஸ் மாதிரி வராது வெளிமூச்சு. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, யாருக்கும் வெளிமூச்சு ஐஸ் கோல்டு மாதிரி வராது, சூடாக தான் வரும். அப்போ சூடாக வந்தால் அது கார்பன் அல்லது கரிமில வாயு. இந்த இந்த வித்தியாசத்தை நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? இப்படித்தான் மனிதனுடைய சுவாசத்தினுடைய சுழற்சியானது இயற்கையினால் மிகவும் ரகசியமாக எதுவுமே அவனுடைய அறிவுக்கு புலப்படாதவாறு நடத்தி கொண்டு வருகிறது. It is air contained in the sushumna. சரி சார், அப்படி நீ சேர்க்கக்கூடிய இந்த மூச்சில் அந்த உள்மூச்சு தங்குதுன்னு சொல்றார் இல்லைங்களா? உள்மூச்சு தங்குது தங்குதுன்னு சொல்றார் இல்லையா, உள்ள தங்குதுன்னா அது எங்கப்பா போய் சேமிக்குது? எங்கப்பா கண்டெய்னர்னா எந்த இடத்துல போய் அது தங்குது, உள் தங்குதுன்னு கேட்டால் அதுதான்ப்பா உன்னுடைய முதுகு தண்டு வடம்.
அந்த முதுகு தண்டுவடம் தான் சுஷும்னா நாடி என்பது. இங்கே நல்லா கவனிச்சுக்கோங்க, சுஷும்னா நாடி ஆக்டிவேஷன் ஆகலை, அதில் போய் தங்குது. நீ விரும்புறியோ விரும்பலையோ, நீ யோகம் பண்ணுறியோ பண்ணலையோ, நீ எப்படி வேணா இருப்பா, இல்லை சார் எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி என்ன வேணால் சொல்லிக்கோ நீ. ஆனாலும் எல்லா மனிதர்களுக்கும் அந்த உள்தங்கும் மூச்சு என்பது அவனுடைய முதுகு தண்டுவடத்தில் சேமிக்கப்படுகிறது. அந்த முதுகு தண்டுவடத்துக்கு பெயர் தான் சுஷும்னா நாடி அப்படின்றது. புரியுங்களா? மூணு நாடி சொன்னார் இல்லையா? இடா நாடி, பிங்களா நாடி, சுஷும்னா நாடி. அப்படிப்பட்ட அந்த இடா நாடி எங்கப்பா இருக்குன்னா அது உன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய நவத்வாரங்கள் மேலே இருக்கு. சரிங்களா? பிங்களா நாடி எங்கப்பான்னா, இல்லைப்பா அது வந்து உன் பேச்சில் ஒளிஞ்சுன்னு இருக்குப்பா, அது பிராண கலையோட ஓட்டமாக இருக்குது. நீ அதை மீட்காத வரைக்கும் அதனுடைய எழுச்சியை நீ காண முடியாது. சரி சார், இப்போ நான் மூச்சு எடுக்கிறேன், மூச்சு விட்றேன், அப்போ நீங்கள் உள்தங்கு மூச்சு எல்லாருக்கும் இருக்குன்னு அமரகவி சொல்கிறாரு. அப்படிப்பட்ட அந்த மூச்சு எங்கே சார் போய் உட்காருதுன்னு கேட்டேன்னா, அதுதான்ப்பா உன்னை பாதுகாக்கிறதுக்கு உன்னுடைய முதுகு தண்டுவடத்தில் போய் உட்காருதுப்பா. அதுதான் சுஷும்னா நாடியோடைய முக்கியமான செயல். இதை தான் இந்த யோக புத்தகத்தை தப்பு தப்பாக புரிஞ்சுப்பாங்க. என்னப்பா நமக்கு சுஷும்னா நாடி வந்துடும் அப்படி இப்படின்னு நடக்க சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது சார். சுஷும்னா நாடி என்பது மனிதனுக்கே கிடையாது. முதல் பாயிண்ட், மனிதனுக்கே கிடையாதுன்னா என்ன? அதனுடைய ஆக்டிவேஷன்றது கிடைக்காது. அது ஒன்லி மகான்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். பெரிய பெரிய ஞானிகள், ரிஷிகள், மகரிஷிகள், தப்போனிஷ்டர்கள் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா, அவங்களுக்கு மட்டும்தான் அந்த சுஷும்னா நாடி ஆக்டிவேஷன். மனித மனிதனுக்கு இது தொட தொடவே முடியாது அவனால். அவன் மனிதனாக இருந்தால் அவன் மாறினா தொட தொடரலாம். இப்போ ஒரு பெரிய ரிஷியா மகரிஷியா மாறிட்டான்னா அவன் சுஷும்னா நாடியை ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். ஆனால் சாதாரண மனிதனுக்கு அவன் ஒரு ஒரு விடுற வெளி உள் மூச்சு வெளி மூச்சில் அதில் தங்கக்கூடிய மூச்சானது அது நேராக உன்னுடைய முதுகு தண்டுவடத்தில் வெறும் அது கண்டெய்னர் கண்டெய்னர் என்ன தெரியுங்க, பொருள்லாம் தூக்கி ஒரு டப்பாவில் போட்டு வைக்கிறோம் இல்லையா, அது மாதிரி தான். இப்போ வீட்டில் நம்ம பல பதார்த்தங்கள் வாங்கின்னு வரோம், அதெல்லாம் என்ன சொல்கிறோம், எல்லாம் ஒரு டப்பாவில் போட்டு மூடி வைப்பான்றான் இல்லையா, அது மாதிரி தான்ப்பா அது ஒரு சேமிப்பு இடம் மாதிரி. அப்படி தான் உனக்கு அந்த முதுகு தண்டுவடம் உன் வாழ்க்கையில் பயன்படுதே தவிர அதனுடைய நன்மைகளெல்லாம் உன்னால் எந்த காரணத்தாலையும் தொட முடியாது. இந்த வித்தியாசத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? Sushumna Maha Ganapathi is the lord of the Kumbhakam. அதாவது கும்பகம் என்பது யாருடைய கருணையின் அடிப்படையில் நடக்குதுன்னா அவர் தான்ப்பா ஸ்ரீ மகா கணபதி. இது வந்து ரொம்ப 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 முக்கியம். மகா கணபதியுடைய அருள் இருந்தால் தான் உன் உடம்புல கும்பகம் நிற்கும்.
புரியுங்களா? மற்ற எந்த தெய்வத்தினாலும் இந்த வேலையை செய்ய முடியாது. நீ எந்த தெய்வத்தாலும் வணங்குப்பா, அதெல்லாம் செகண்டரி தான். பிரைமரி எது? எது முதற் முதல்ல உனக்கு உதவி பண்ணுறதுன்னா உன் உயிர் வாழ்க்கைக்கு அத்தியாவசியமாக இருக்கிறது ஸ்ரீ மகா கணபதி ஒருத்தர் தான். இந்த உண்மை நிறைய பேர் உணர்றதில்லை. அவங்க எது எதையோ எந்தெந்த தெய்வத்தையோ பிடிச்சின்னு உட்காந்துட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? எல்லா தெய்வங்களுக்கும் அடிப்படையே அவர் தான், மகா கணபதி தான். அவருடைய அருள் இல்லைன்னா இந்த உடலே உன்னால் நகர்த்த முடியாமல் போயிடும். அப்புறம் நீ என்னத்தை பண்ணி கிழிக்க போற? யோசிச்சு பாருங்க. ஏன்பா உனக்கு உடல் ரொம்ப முக்கியம் மண் உலக வாழ்க்கையில். இந்த உடலை வச்சு தான் நீ எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்க. இந்த உடலே உன்னால் நகர்த்த முடியல, அசைக்க முடியலன்னா அப்புறம் நீ இந்த உடல் இருந்து உனக்கு என்ன பயன்? யோசிச்சு பாருங்க. அந்த உடலில் இருக்கக்கூடிய வேகம், சுறுசுறுப்பு, ஆற்றல் எல்லாமே உன்னுடைய கும்பக சக்தியின் மூலியமாக பெறப்பட்டது. அவை அனைத்தும் மூல கணபதியினுடைய அருள்பா. அவர் தான் அதுக்கு அதிதேவதையாக இருக்கிறார். அமர்கவியுடைய பாடல்ல அற்புதமாக வரும் நிஜானந்த போதத்தில், இருமூச்சின் இணைப்பு கும்பகம் பெறாது என்றும் ஆனைமுகன் தந்திடும் வரம் அப்படின்றார். நீ கணபதியினுடைய அருள் இருந்தாதான்ப்பா ரெண்டு மூச்சையும் இணைக்க முடியும், இடாவும் பிங்களாவும் அடக்க முடியும். அப்புறம் நீ கும்பகத்திட்ட வர முடியும். ஆகையினால இந்த இந்த உண்மையை நீங்கள் நல்லா உணர்ந்துக்கணும். மகா கணபதி வந்து யோகத்தில் பல நிகரற்ற பெருமை. அவருக்கு நிகர் அவரே தான். அவரை கம்பேர் பண்ணி எந்த தெய்வத்தையும் நீ கொண்டாட முடியாது. புரியுதுங்களா? உயிர் வாழ்க்கைக்கு அடிப்படையே அவர் தான் இருக்கார். புரியுதுங்களா? நீ மூச்சு விட்டுன்னு இருந்து என்ன பார்ப்போம்? எடுத்த வேகத்தில் மூச்சு மில்லி செகண்ட் கூட உனக்கு உடம்புல தங்கலைன்னா அப்போ அது இருந்து உனக்கு என்ன பயன்? யோசிச்சு பாருங்க. எல்லாமே புஷ்குன்னு காணாத போயிடும். புரியுதுங்களா? அந்த அந்த உள் தங்கும் மூச்சு தான் ரொம்ப முக்கியமானது. புரியுதுங்களா? அது உன் உடல்ல தங்கலைன்னா இந்த உடல்ல நீ அசைக்க முடியாது, நகர்த்த முடியாது, இயக்க முடியாது. இந்த வித்தியாசத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். Sushumna is your backbone வீணாதண்டம். அதான்ப்பா அந்த கும்பகம் எங்கப்பா போய் தங்குதுன்னு கேட்டா சுஷும்னா நாடி அல்லது சுழுமுனை நாடியில தான் அது போய் சேமிக்கப்படுகிறது. அதனால்தான் அதுக்கு வந்து வீணாதண்டம்னு ஒரு பேர் இருக்கு. வீணாதண்டம் என்பது, இந்த வீணாதண்டம்னா என்ன தெரியுங்களா? அதுதான் வந்து ஸ்ரீ ராமாயணத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு. அந்த போட்டிக்கு வந்து தனுசை வச்சாங்க, வில்ல வச்சாங்க. யார் ஒருத்தர் அந்த வில்லில் நான் ஏற்றுகிறாரோ அவர் அந்த சுயம்பரத்தில் சீதாதேவியினுடைய கையை பிடிப்பதற்கு தகுதியானவர் அப்படி சொல்றார் இல்லையா?
அதானே போட்டி. அந்த போட்டியில் ஸ்ரீ ராமச்சந்திரர் அந்த வில்ல நானா வில்லில் வந்து நான் ஏற்றுறார். முதல்ல அந்த வில்லை தூக்கத்துக்கு எல்லாம் கஷ்டப்படுறாங்க. ஈவன் ராவணனே கஷ்டப்படுறான். ராவணனால் கூட அதை அசைக்க கூட முடியல. அப்படின்னு என்ன அர்த்தம்? தசவாயுக்களாலேயும் அதை தூக்க முடியலப்பா. புரியுதுங்களா? அவ்வளோ சுலபத்தில் நீ அதை தூக்கிட முடியாது. சரிங்களா? ஆனால் ராமச்சந்திரன் அவர் சித்தமாக இருக்கிறதுனால, சித்தம்னா என்ன, பேரறிவுக்கு அதை எப்படி தூக்கணுன்றது அவருக்கு தெரியும். போனார், கை வச்சா தூக்கிட்டாரு. அந்த வில்லில் நான் ஏற்றினார். அந்த வில்லை ரெண்டாக உடைச்சார். அந்த ரெண்டாக உடைச்சது அந்த வில்லு என்ன தெரியுங்களா? அதுதான்ப்பா உன்னுடைய ஆக்ஞா சக்கரம். எனவே யோகத்தில் ஞாபகம் வச்சுங்க, ஆக்ஞா சக்கரத்தை உடைக்காம நீ மேலே வரவே முடியாது. புரியுங்களா? அதுதான் உனக்கு மூணு சுழற்சியை கொடுக்குது. உன்னை தூக்கி தூக்கி போடுது. பன்னெண்டங்குளம் விழிப்பு நிலை, தூக்கத்தில் நாலங்குளம், கனவு காணும்போது எட்டங்குளம். இந்த சுழற்சியை இடைவிடாமல் உன் உடல்ல நீ உன்னை போக விடாது. மேலே ஏற நீ தப்பி தவறி மேலே போகிறதா போனால் தானே உன்னை போய் நிற்க விடாது. ஆக்ஞால செட்டில்மெண்ட்டு வாங்கவே விடாது. சுத்த விட்டு ஒன்று நீ விழிப்பு நிலையில் இருப்ப. நீ எத்தனை மணிக்கு சார் எழுந்துக்கிற? ஆறு மணிக்கு எழுந்துக்கிறேன் சார். எப்பப்பா தூங்க போவ? பத்து மணிக்கு தூங்க போவ. அப்போ அந்த இடைப்பட்ட நேரம் ஃபுல்லாக உனக்கு பன்னெண்டுங்களும் சுவாசம் ஓடிட்டு இருக்கும். புரியுங்களா? அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ பிராணனை பன்னெண்டு அந்த பதினாறு மணி நேரமும் நீ பிராணனை வெளியில் தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கப்பா. நீ வீழ்த்து கொண்டு வருவே தான். சரி சார், அப்படி சரி நீங்கள் சரி சார் நான் ஒத்துக்கிறேன் சார், நீங்கள் வீழ்ச்சின்னு இருந்தால் பிராணன் வேஸ்ட்டாக போகுது சொல்கிறீங்க. ஓகே, நான் போய் தூங்க போனால் என்ன சார் ஆகும் அப்படின்னா அதுலேயும் ஆபத்து இருக்குது. புரியுதுங்களா? அப்போ உன்னை இயற்கை விடுறதில்ல. புரியுதுங்களா? காரணம் என்னென்னா அங்கேயும் உன் பிராணனை அதை கழிச்சு விட்டுரும். அது நாலங்களை பிராணன் ஓட்டத்தில் மாறும். ஆனால் அது உனக்கு பயன் தரா, நீ ஜடத்தில் போய் மூழ்கிடுவ. அறிவற்ற ஒரு நிலையில் நீ மூழ்கிடுவ. தூக்கம் எப்படி சார்? அந்த தேகத்தை நினச்சின்னா யாராலும் தூங்க முடியுமா? நீ தேகத்தை மறந்தால் தானே உனக்கு தூக்கம் வரும். புரியுங்களா? நல்ல தூக்கம் எப்போ வரும்? இந்த தேகத்தை நீ அடியோடு மறந்த மறந்துடணும். அதனுடைய நினைவே உனக்கு வரக்கூடாது. அப்படி நீ ஆழமாக தூங்க போயிட்டேன்னா அப்போ தான் நீ அதை வந்து விழித்த செய்ய முடியும். புரியுங்களா? அது மாதிரி இதுதான் விதியினுடைய செயல் என்பது. எனக்கு அதெல்லாம் கிடையாது சார், எனக்கு அதுவும் சம்மந்தம் இல்லை சார், என் மதமே வேறு சார், எங்களை அதெல்லாம் சொல்லலை சார். நீ யாராவனா இருப்பா, நீ உனக்கு மனித இனம்னு உன் சுவாச ஓட்டமே பன்னெண்டங்களத்தில் இருக்கல்ல, அப்போ உனக்கு இதெல்லாம் இருக்குப்பா, நீ தப்பிக்கவே முடியாதுப்பா. உன்னை வந்து வேற எது வழியாக உன்னை தண்டிக்க முடியாது, மூச்சின் வழியாக. அதை செயல்பட்டுறது யார் கேட்டீங்கன்னா அதான்ப்பா உன்னிடத்துல இருக்கக்கூடிய ஆக்ஞா சக்கரம். ஆக்ஞா சக்கரத்தை உடைக்காம நீ யோகத்தில் எந்த முன்னேற்றமும் அடைய முடியாது. இன்றைய காலகட்டத்தில் எல்லாரும் அந்த ஆக்ஞா சக்கரத்தில் போய் அப்படியே உட்காரப்பா அப்படின்றான். என்ன ஒரு இது பாருங்க, ஹிப்னாட்டிக் பாயிண்ட். நீ அங்கே உட்கார உட்கார உன் மனம் வசியமாகும். வசியம் என்னென்ன தெரியுங்களா? தூக்கு நிலையில உன்னை ஆழ்த்தி விட்டுரும்.
உன்னை என்ன சொல்கிறான், யோகத்தில் யோகம் பயில போகிறவங்களெல்லாம் நல்லா தூங்குங்கப்பா, கீழே படுத்து பாய் போட்டு கை கால் விரித்து தூங்குறதுக்கு பதிலாக நிம்மதியாக ஆக்ஞால போய் தூங்குங்கப்பான்ற. அதனால் நீ ஒன்றும் கண்டுபிடிக்க போகிறது கிடையாது, புரியுதுங்களா? தூக்கத்தில் என்ன சார் கண்டுபிடிக்க முடியும்? நீ நல்லா யோசிச்சு பாரு. போத நீ கண்ணையும் வேற மூடிடுற. கண்ணை எதுக்கு மூடுவான்? தூக்கத்துக்கு தான் கண்ணை மூடுவான். யாரா கண்ணை திறந்து வச்சுன்னா தூங்குறானா? யோசிச்சு பாருங்க. தூக்கம் வரும்போது தானாக கண்ணு மூடுது இல்லை? அதே மாதிரி தான் உன்னை ஆக்ஞால கொண்டு போய் உட்கார வச்சு கண்ணை மூடி விட்டுறான், புரியுதுங்களா? ரெண்டு வேளை வெற்றிகரமாக பண்ணிடுறான். உன்னை கொண்டு போய் அங்கே தூங்க வச்சிடறான். ஹிப்னாட்டிக் பாயிண்ட், அது ஒரு மனோவசிய சக்தி மிகுந்த இடம். நீ அங்கேயே போய் அப்படியே இனர்ட்டாக இருப்ப, எதுக்கும் பயன் இல்லாமல் உட்காந்துன்னு இருப்ப, புரியுதுங்களா? நீ எதுவும் கண்டுபிடிக்க போகிறதில்ல யோகத்தில். இந்த உண்மையை நீங்கள் ஆழமாக சிந்திக்கணும். பல இடத்துல உங்களுக்கு இதை சு சுட்டி காட்டியிருக்கார் Amarakavi. It is sweet air passage in your body system. இந்த அந்த முதுகு தண்டு வடத்தில் என்னப்பா நிகழுதுன்னா, அதான்ப்பா ஸ்வீட் ஏர் பேசேஜ்ன்றார். ஸ்வீட் ஏர் பேசேஜ்னு என்ன தெரியுங்களா? அதாவது அது வந்து ஒரு பியூர் ஆக்சிஜன் நிறைந்த ஒரு காற்று. அது அதில் எந்த கலப்படமும் கிடையாது. இப்போது உன்னுடைய நுரையீரல் எடுத்தேன்னா எல்லா கலப்படமும் இருக்கும் அதுக்குள்ளே, புரியுங்களா? நீ எடுக்கிற வாயு வந்து சுத்தமானது கிடையாது. அதில் நைட்ரஜன் இன்னும் எல்லாம் கலந்துருக்கு. ஹைட்ரஜன், நைட்ரஜன், ஹீலியம், என்னென்னமோ வாயுக்கள்லாம் அதில் காம்பினேஷன் இருக்குது. ஆக்சிஜனே வெறும் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் தான் இருக்குது. மற்றெல்லாம் மற்ற குப்பைங்க தான் சுவாசிக்கிறான். அதெல்லாம் அங்கே போய் உட்காருது, இருதயத்தில் போய் உட்காருது. அதாவது நுரையீரலில், உன்னுடைய நுரையீரல்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதுதானே பிராணவாயு சேமிக்கிற குடோன். அந்த குடோன் வந்து சுத்தமானது கிடையாதுப்பா. என்ன விசித்திரம் பாருங்களேன். அந்த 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 அசுத்தமாக செய்கிற அந்த இதில் கூட இவன் போதாத குறைக்கு புகையில போட்டு, அப்புறம் தேவையில்லாத புகை பிடித்தல் அதெல்லாம் ஊதி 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 உள்ள கரிமல வாயோட இன்னும் கருப்பாக்கி, புரியுங்களா? எல்லா சுவாசப்பை லட்சக்கணக்கில் இருக்குது உடம்பு, ஒவ்வொருத்தனுடைய உடம்புலையும். அது எல்லாத்தையும் கருப்பாக்கின்னு உட்காந்துன்னு இருக்கான். இயற்கை நமக்கே ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த கருப்பாயின்னு தான் இருக்குது. அதாவது நீங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது நல்லா சுத்தமாக இருக்கும் அது. இந்த கரிமல வாயு, இந்த வாயுவோட பிற கலவைகள் சேர்ந்து சேர்ந்து அது என்ன ஆகுது, கருப்பாய். அதுதான் சளி கிளியெல்லாம் மாரில் பிடிக்குது இல்லைங்களா? அது துப்பி பாருங்க என்ன நாத்தம் அடிக்கும்னு, சரிங்களா? இதெல்லாம் அந்த நுரையீரலில் சேரக்கூடிய கழிவுகள் அங்கே அதிகமாயிடுச்சுன்னா அது வந்து சளி வழியாக வெளில தள்ளி விட்டுரும் இல்லைங்களா? இயற்கையை எப்படி அற்புதமாக டிசைன் பண்ணியிருக்கு பாருங்க, சரிங்களா? இதுதான். அதெல்லாம் உனக்கு எதுவுமே தெரியாதுப்பா. நீ பாட்டுக்கு காற்றை எடுக்கிற, ஊரை ஜாலியாக சினிமா போகிற, பஸ்ஸில் சுற்றுற, ஊரை சுற்றுற, கண்டபடி பேசின்னு உட்காந்துன்னு இருக்க, எப்படியோ பொழுதை ஓட்டினா போதும்னு இருக்க. அது போத இஷ்டத்துக்கு தின்றது, அங்கே போய் சாப்பிட்றது, இங்கே போய் சாப்பிட்றது, இடம் தேடி தேடி போய் வேட்டையாடி சாப்பிட்றது, புரியுங்களா? அங்கே நல்லா இருக்கா, இங்கே நல்லா இருக்கு சார். நவரத்ன குருமா அங்கே போனால் தான் சார் நல்லாயிருக்கும், இந்த இடத்துல போனால் இட்லி சாம்பார் நல்லாயிருக்கும். இப்படித்தான் மனுஷன் வாழ்க்கை ஓடிட்டு, யாரும் இதுக்கு விதி விலக்கே கிடையாது, சரிங்களா? அப்படித்தான் இவன் வந்து உடலை பாய்சன் பண்ண. ஆனால் அந்த உள்தங்கும் மூச்சு என்பது அது உன்னுடைய வீணா தண்டம் என அழைக்கப்படக்கூடிய முதுகெலும்பு அல்லது நடுநாடியில சேமிக்கப்படுகிறதுப்பா. இயற்கை உன்னை கருணை கொண்டு உன்னை தப்பிக்க விடுது. பாப்பா நீ இவ்வளோ கலாட்டா பண்ணால் கூட சரிப்பா, உன் ஏதோ கொஞ்சம் சேர்த்து வைக்கிறாங்க, அது அதை வச்சு நீ போஷிக்கப்பா, உன் உடம்பை நவுத்துறதுக்கு அதை பயன்படுத்திக்கோ அப்படின்றது அந்த கண்டெய்னர். அதாவது நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, மனிதனுடைய சுஷும்னா நாடி என்பது கண்டெய்னர். கண்டெய்னர்னா பல பொருள்களை போட்டு வைக்கக்கூடிய ஒரு ஜாடி. அதில் அந்த அந்த சுத்தமான காற்றை போட்டு வச்சுக்குது. அது எதுக்குப்பா போட்டு வச்சுக்குதுன்னா, அப்படி இருந்தால் தான்ப்பா நீ இந்த உடலை நகர்த்த முடியும், அசைக்க முடியும், புரியுங்களா? நிற்க முடியும், ஓட முடியும், எல்லாமே செய்ய முடியும். அதுக்கோசரம் அது சேமித்து வச்சுக்குது. எல்லா மனிதர்களுக்கும் சேமித்து வைக்குது. என்னென்னா அந்த இது அவனுடைய உடலுக்கு தகுந்த மாதிரி அது சேமி, எல்லாருக்கும் ஒரே அளவில் சேர்ந்துடாது, புரியுதுங்களா? அவனுடைய ஹேபிட்ஸ், அவனுடைய பழக்க வழக்கங்களை பொறுத்து தான் எல்லாமே அமையும், சரிங்களா? அதுதான் அங்கே ரொம்ப முக்கியமாக நம்ம யோசிக்கணும். This passage polluted is air thrown out there is element. அதாவதுப்பா இந்த எலமெண்ட்ஸ், மூலக்கூறுகள் நம்ம சுவாசிக்கிறதே என்ன சொன்னார் அமரகவி, கர்ம தேகத்துக்கு உண்டான மூச்சுப்பா. இந்த பூமியே கர்ம பூமி, உன்னுடைய தேகமே கர்ம தேகம், வினைப்பயன்களை அனுபவிக்கிறதுக்குன்னே உனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தேகம். உனக்கு ஒன்றும் சுத்தமான தேகம் கிடையாது, உன்கிட்ட ஒன்றும் பிரணவ தேகம் கிடையாது, புரிஞ்சுக்கினீங்களா? அதெல்லாம் உனக்கு கிடையாது. அதெல்லாம் யோகத்தின் வழியாக நீ பெற வேண்டியது. இப்போ நீ என்னப்பா வச்சிருக்கன்னா, நீ அசுத்த தேகம் வச்சிருக்கப்பா, புரியுதா? எல்லா மனிதனுக்கும் அசுத்தம் தான் அது. அதுதான் நாத்தம் பிடிச்ச உடம்புன்றது அதுதான், புரியுதுங்களா? அந்த உடம்புல எல்லாமே ஒரு வகையான நாத்தத்தை அது கொடுத்துன்னு தான் இருக்கும். கந்தம்னு பேர் அதுக்கு, புரியுங்களா? ஏன்னா அந்த காற்றுல அவ்வளோ மாசு இருக்குது. இது இந்த காலத்தில் கேட்க வேணாம், எல்லா இதையும் உள்ள தள்ளின்னு கிடக்குறான் இல்லையா? பொல்யூஷன், எல்லா அந்த இண்டஸ்ட்ரியல் பொல்யூஷன் வாங்க இல்லையா? போதக்கூடிய கெமிக்கல்லாம் எக்கச்சக்கமாக யூஸ் பண்ணுறானுங்க. எல்லா காற்றும் இன்றைய காலகட்டத்தில் மாசுபட்டு போச்சு, பொல்யூஷன் ஆகி போச்சு. உனக்கு க ஏற்கனவே இயற்கையிலேயே காற்று எல்லாம் கலந்த கலவை, அது மாசுபட்ட காற்று தான் இருக்குது. அதை மனிதன் போதாத குறைக்கு இதெல்லாம் வெளியில் விட்டு இருக்கிற மாசம் அதிகப்படுத்தி விட்டுறான். என்ன ஒரு கொடுமை பாருங்க இல்லையா? அப்போது என்ன ஆகுது, மனிதனை வந்து நோய்கள் வந்து வேகமாக தாக்க ஆரம்பிச்சு, சரிங்களா? அதாவது ஒன்று சொல்லுவாங்க, ஒரு ஊரில் ஒரு நாட்டில் நிறைய ஆஸ்பத்திரி கட்டி வச்சுருந்தா என்ன தெரியுங்களா அர்த்தம்? அது ஆரோக்கியத்துக்கு அடையாளம் இல்லைப்பா, அந்த ஊரில் அவ்வளோ நோயாளிங்க இருக்கிறது தான் அர்த்தம். நீங்கள் அமெரிக்காலாம் போனீங்கன்னா தெருவுக்கு நாலு ஆஸ்பத்திரி இருக்கும், அது எதுக்கு ஸ்பெஷலைஸ்டு? அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஊரில் நிறைய நோயாளிங்க இருக்காங்க. அதனால் வைத்தியசாலை இல்லாத ஒரு நாடு தான் சுபிட்சமான நாடு. தெருக்கு தெரு வைத்தியசாலை வச்சிருந்து எல்லா விதமான இது பண்ணியிருந்தான்னா அந்த நாடு ஆரோக்கியத்தில் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அப்படி தான் இன்றைக்கி நம்ம கண் கூட பார்க்குறோம். இதுதான் ரொம்ப என்ன சொல்கிறது, அது ஒரு காலத்தில் நல்லா இருந்தது. அதுக்கு காரணம் உங்களுக்கே தெரியும். தண்ணி நல்லா இருந்தது, காற்று நல்லா இருந்தது, எல்லாமே நல்லா இருந்ததுனால ஏதோ ஓரளவுக்கு கொஞ்சம் பழக்க வழக்கங்கள் நல்லா இருந்தால் நீ தப்பிச்சுன்னு இருந்த. ஆனால் இப்போது எல்லாமே தலைகீழ. அந்த நவநாகரீகம், நவீனமயம், விஞ்ஞானமயம் அப்படின்னு போக போக அதுக்கு நீ உன்னுடைய ஆரோக்கியத்தை காவு கொடுக்க வேண்டியதாக போச்சு. பா எடுத்துக்கப்பா, போட்டு வெட்டுப்பா அப்படிதான் அப்படி ஆகி போச்சு இந்த நிலைமை. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. Four of them is respiratory breath. Prithvi is the retention potential. அப்போ உங்ககிட்ட நாலு மூலக்கூறுகள் இருக்குப்பா, அது அனைத்தும் உனக்கு தீமை தான் பண்ணுது. நாலு மூலக்கூறுகள்னா ஆகாயத்துடைய மூலக்கூறுகள், அக்னியோட மூலக்கூறுகள், அப்புவினுடைய மூலக்கூறுகள், வாயுவினுடைய மூலக்கூறுகள். இதுதான் ஃபோர் எலமெண்ட்ஸ்ன்றது. நான்கு மூலக்கூறுகள். அது எல்லாமே ஹைலி போட்டு பொல்யூட்டட்பா. அதனால தான் யோகத்தில் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, பிருத்திவியை நீ அடையணும்ப்பா அப்படின்னு. அந்த பிருத்திவி தத்துவம் தான்ப்பா, அதுதான்ப்பா உனக்கு வந்து ரிட்டன்ஷன் பொட்டன்ஷியலை கொடுக்கக்கூடியது, உள்தங்கும் மூச்சை வந்து கொடுக்கக்கூடியது. ஆனால் அப்படி நீ அதனுடைய கும்பகத்தினுடைய கால அளவை அதிகரிக்க விடாம இந்த மூ இந்த இந்த தத்துவங்களுடைய நாலு மூலக்கூறுகள் உனக்கு கெடுத்து குடிச்சவராக்கிடுது அப்படின்ற. அதனால யோகத்துடைய நோக்கமே என்னன்னா பிருத்திவி தத்துவத்தை அடையிறது. போதாத குறைக்கு பிருத்திவி தத்துவம் என்பது உன் உடல்ல வந்து கீழே இருக்கு, தலைகீழ் முக்கோணமாக கட்டப்பட்டிருக்க. பிருத்திவிக்கு மட்டும்தான் ரெண்டு இடம், நல்ல ஞாபகம் வச்சுங்க, கீழ் மூலம் மேல் மூலம், ரெண்டு மூலம் இருக்கு. மேல் மூலம் என்பது பிரம்மரந்திரத்தை குறிக்கும், கீழ் மூலம் என்பது தலைகீழ் முக்கோணத்தை குறிக்கும். ஒன்று நேர் முக்கோணம், ஒன்று கீழ் முக்கோணம், தலைகீழ் முக்கோணம். புரியுங்களா? எப்போ ஒருத்தன் அந்த பிரித்தி மற்ற நாலு பூதங்களை அடக்கி பிருத்திவியோட இணையணும், இதுதான் ரூல். அதுக்கு உபயோகமாக இருக்கிறது அப்பு. நம்ம போன வகுப்புல கூட ஒருத்தர் கேட்டார், அப்புன்னா என்ன சார்னு. அதுக்கு விளக்கம் இதுதான். அப்பு வச்சு தான் அப்புவும் பிருத்திவியும் தான் இணையும், மற்ற பூதங்கள் பிருத்திவியோட போய் இணையாது. புரியுங்களா? அதெல்லாம் தத்துவ ரகசியங்கள். அது அதுதான் அமரகவி நமக்கு விளக்கமாக சொல்லியிருக்கார். சரிங்களா அன்பர்களே, இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் இதன் தொடர்ச்சியை நாளைய பகுதியில் நம்ம விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.